அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சில ஜோதிடத்தில் தெரியாத ரகசியங்கள் இருக்கு. அந்த தெரியாத ரகசியங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது, ஒவ்வொரு வருடத்தின் சில மாதங்களில் சில காலங்கள் நாம் பிரயாணத்தை தவிர்ப்பது நல்லது. நாம் விழிப்புணர்வோடு இருப்பது நல்லது. விழிப்புணர்வோடு கண்டிப்பா இருக்கும். அப்ப அந்த விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது, இதை நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம். எந்தெந்த இதுக்கு வருஷமெல்லாம் கணக்கு கிடையாது. இப்ப 2025 இருக்கு, 2026 வரும், 27 அது ரொட்டேஷனா போயிட்டே இருக்கு. ஆனால் இந்த தேவையில்லாத ஒரு இது உலக பொதுமறையும் கூட தனிப்பட்ட மனிதனும் இந்த நான் சொல்ற டேட்டை குறிச்சு வச்சுக்கிடும். குறித்து வைத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் அந்த காலத்தில் நீண்ட தூர பிரயாணம் பண்ணாமலும் ஒரு முக்கியமான காரியங்களுக்கு வெளியே போகாமலும் இருக்க பழகி கொள்ளுங்கள். அப்பங்கும்போது எப்படி அப்படிங்கிற ஒரு ரகசியம்தான். 8/5 மே மாசம் 8/5 11/5 வரை, 8/5, 9/5, 10/5, 11/5 இந்த 4 நாட்கள் மைனஸை கொடுக்கும், உறுதியாக மைனஸை கொடுக்கும். அப்ப இந்த காலத்தில் விபத்துக்கள் வரலாம், என்ன வேணாலும் வரலாம். அந்த காலத்தில் நாம கூட வெளியே போகும்போது ரொம்ப கவனமாக போவது மிக மிக நல்லது. சரி, ஒரு வாகனத்தில் நம்ம போக வேண்டியிருக்குன்னா இந்த காலங்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக கவனமாக போகணும். 8/5 11/5, இதுல வருஷமெல்லாம் கிடையாது, ஒன்லி மாசம்தான். 8/5 to 11/5 வரைக்கும் அந்த 4 நாட்கள் நீங்கள் எப்பயுமே கவனமாக எங்க போனாலும் போயிட்டு வாங்க. அதற்கடுத்து 30/5 9/6 வரை, 30/5 9/6 வரை, 30/5 9/6 வரை. அப்ப 30/5 அப்போ ஒரு 10 நாள் 30/5 உங்களுக்கு 9/6 வரை, 9/6 வரை இந்த 10 நாட்களில் வந்து ஒரு நீண்ட தூர பிரயாணங்களோ தன்மைகளோ நாம் வைத்து கொள்ளக்கூடாது. இதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒரு பிள்ளைகளை வந்து என்ன சொன்னான்னா ஒரு பஸ் ஏற்றி விடு, அதாவது வந்து விழிப்புணர்வோடு இருங்கள், அதிலிருந்து நீங்கள் தப்பிச்சுக்கொள்ளலாம். ஏனாதானா என்று சொல்லி நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இது வந்து ஒரு மைனஸை கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதில் நான் பரீட்சித்து பார்த்த ஒன்று, பரீட்சித்து பார்த்த பிறகுதான் ஆமா முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிற ஒரு விஷயத்தில் வந்து உண்மை இருக்கிறதா என்பதை வந்து தெரியாமல் வந்து ஒரு வீடியோ போடக்கூடாது. அது நம்ம வாழ்க்கையில வந்திருக்கணும். அப்பதான் நம்ம வந்து அதை ஆதாரபூர்வமா அடிச்சிருப்போம். இந்த அவருக்கு வந்தது இவருக்கு வந்ததெல்லாம் அவர் நாளைக்கு மாறிடுவார், நம்ம மாற்ற முடியாது இல்லையா? நம்ம மாற்ற முடியாது. அதற்கடுத்து 23/6 இருந்து 25/6, அப்ப அதுல ஒரு 3 நாள், 23/6 இருந்து 25/6 வரைக்கும் ஒரு 3 நாள். அதற்கடுத்து 29/6 இருந்து 1/7/2025, 25 நான் சொல்லிட்டேன், 29/6 இருந்து 1/7 வரைக்கும் ஒரு 3 நாள். இந்த 4 காலங்கள் வந்து மிக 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 கொஞ்சம் வந்து சரியில்லாத ஒரு காலங்கள், சரியில்லாத காலங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப அந்த சரியில்லாத காலங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது இதில் விபத்துக்கள் வரலாம், பூகம்பங்கள் வரலாம், வெடி விபத்துக்கள் வரலாம், மண் சரிவுகள் வரலாம், ஒரு கோரமான விபத்துக்கள் வரலாம், எது வேணாலும் வரலாம். அப்ப இந்த காலத்தில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப பிரயாணங்களை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தவிர்ப்பதும், இரவு பிரயாணங்களை வைத்துக் கொள்ளாமல் இருப்பதும் உங்களுக்கு வந்து நன்மை, நன்மை, உண்மையாகவே நன்மை. அப்ப அந்த நன்மை அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் வந்து நம்ம குழந்தைகளுக்கும், ஏன்னா தூரத்தொலையில் இருப்பாங்க, அந்த காலத்தில் வந்து நம்ம வந்து குழந்தைகள் வருகின்றதை வந்து ஒரு கவனம் இல்லாமல் இருந்துடக்கூடாது. பத்திரமாக அவர்கள் வீடு வந்து சேர்வதற்கு நாம் வந்து கண்டிப்பாக ஒரு கொஞ்சம் விழிப்புணர்வை வந்து இந்த காலத்தில் வந்து ரொம்ப மோசமான காலங்கள் என்று சாஸ்திரத்தில் வந்து முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். இதை பரீட்சித்து பார்க்கும்போது கண்டிப்பாக இப்படி ஒரு கோரமான ஒரு விபத்து நடந்து இறைவன் அருளால் வந்து குலதெய்வத்து அருளால் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தப்பிச்சாச்சு. அப்ப அது ஒரு அந்த மாதிரி ஒரு மோசமான டேட்டுகள் 8/5 8/5 டு 11/5, அதில் ஒரு 4 நாள், 30/5லேருந்து 9/6 9/6 அதில் ஒரு 10 நாள், 23/6லேருந்து 25/6 அது ஒரு 3 நாள், 29/6லேருந்து 1/7. இப்போ இந்த பீரியடில் நம்ம எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்போ என்னது இன்னைக்கு தேதி வந்து இதை சொல்கிற நாள் வந்து என்ன சொன்னால் 16/5 சொல்கிறேன். அப்போ 16/5 16/5 சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி வரும்போது இன்னும் அடுத்து வருகின்ற தேசம் 30/5 இருக்குது, 30/5 டு 9/6 வரைக்கும் இருக்குது, 23/6 டு 25/6 இருக்குது, 29/6 டு 1 இருக்குது. இந்த பீரியடு இருக்குது. அப்போ இதை வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது வந்து ஒரு முக்கியமான காரியங்களுக்கு வெளியூர்களுக்கு போக வேண்டியது இருந்தாலோ அல்லது வந்து இரவில் வந்து பிரயாணங்கள் பண்ண வேண்டியது இருந்தாலோ நீங்கள் தவிர்த்து விட்டு கண்டிப்பாக நிம்மதியாக வீட்டில் இருங்க. ஒரு இடத்துக்கு ஒரு ஏதோ அவசரம்னா வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக போங்க. அதற்கும் ஒரு தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லிடுறேன். சரி சார், இதெல்லாம் வந்து ஒரு மோசமான காலங்கள், வெளியே போகாதீங்க, ரொம்ப முக்கியமானதாக இருந்தால் தான் ஒரு சின்ன துஷ்டி வீடுன்னா நாங்கள் போகாமல் இருப்போம், எப்படி இருக்க முடியும், இதெல்லாம் தெரிஞ்சா எவனும் கல்யாணம் வைக்காது சார், அதுக்கு நாங்கள் போய்த்தானே ஆகணும் அப்படின்னா ஒன்றுமே வேண்டாம். கறித்துண்டு இருக்கு இல்லையா, கறித்துண்டு. இந்த கறித்துண்டு வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்லலாம்னா நம்மளுடைய பேக்கில், ஹேண்ட்பேக்கில் எப்பயுமே ஒரு கண்ணாடி கவரில் போட்டு கறித்துண்டு இந்த இவ்வளோ நீளம், இந்த பேர் எப்பயும் அந்த டோபி என்று சொல்லக்கூடிய வண்ணார்கள் வந்து தேய்ச்சிக்கிட்டு இருக்கிற இடத்துல போய் கறி ஒரு 2 துண்டு கொடுங்கன்னா கொடுத்துருவாங்க. ஏன்னா ஒரு 10 ரூபா கையில் கொடுத்தீங்கன்னா 4 கறி துண்டு உங்கள் கையில் எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க ஐயான்னு சொல்ல போகிறான், எடுத்துக்கிடுங்க. எடுத்துட்டு வந்து என்ன சார், அப்படி பிரயாணம் போக வேண்டியது ஒரு சூழ்நிலைகள் இருந்தால், சந்தர்ப்பம் வேற வழி இல்லை, நாங்கள் வாகனத்துல போய்தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தால் ஒரு கண்ணாடி கவர்ல அந்த கறித்துண்டை போட்டுட்டு போங்க. கண்டிப்பாக எவ்வளவு பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலையும் உங்களை அந்த கறித்துண்டு காப்பாற்றி விட்டுரும். ஏன்னா அவ்வளவு பவர் உண்டு. அதெல்லாம் உண்மைதான். அப்ப நாம் ஒரு விஷயத்தை சொல்றேன், இந்த காலங்கள் ஆகாது. சரி, அந்த காலத்தை வந்து நாங்கள் எப்படி வந்து தப்பிப்பது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கும் நான் பதில் சொல்லணும். அப்ப அந்த கேள்விக்கு நான் பதில் விடை என்ன சொல்லிட்டேன், கரித்துண்டு. கரித்துண்டு எவ்வளவு பெரிய துர்ப்பிச்சா யோக துர்ப்பிச்சா தன்மையுள்ள மைனஸையும் வந்து என்ன சொன்னான்னா ரேட்டிபிகேஷன் பண்ணக்கூடிய சக்தி வந்து அந்த கரித்துண்டுக்கு உண்டு. இது சத்தியமான உண்மை, முன்னோர்களால் சொல்லப்பட்டுள்ள ஒரு அற்புதமான ஒன்று. அப்ப நம்ம வந்து இந்த காலத்தையும் கவனமா பயன்படுத்துங்க. அதுக்காக கரித்துண்டு வந்து நம்ம கையில கிடைச்சிருச்சு நம்ம ஆட்டுக்கு போவோம் அப்படின்லாம் போகக்கூடாது.
தவிர்க்க முடியாத சூழ்நிலை, சந்தர்ப்ப சூழ்நிலை, தவிர்க்க முடியாத சூழ்நிலை, சந்தர்ப்ப சூழ்நிலை, இந்த இதெல்லாம் வந்து நம்ம வந்து கருத்தில் கொண்டுதான் இந்த கரித்துண்டை கையில தூக்கிட்டு நம்ம போகலாம். எப்பயுமே ஒரு கரித்துண்டு வந்து என்ன சொன்னா, பிரயாணத்தில் இருக்கிறவங்க வீட்டில் தலையணை கடியில எப்பயுமே ஒரு கரித்துண்டு வச்சு படுங்க. கனவுகள், கெட்ட கனவுகள் வராது, மைனஸ்கள் வராது, வீட்டில் தேவையில்லாத சண்டை சத்தங்கள் வராது, பிரச்சனைகள் இருக்காது. இதெல்லாம் உண்மைதான். பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா, பிரச்சனை என்பது எந்த காலம் என்று சொல்லப்பட்டு விட்டது, பிரச்சனைக்கு தீர்வும் சொல்லப்பட்டு விட்டது. எல்லோரும் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா வெற்றிகளும் கிடைக்க இறைவனிடம் வேண்டுகிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.